பொது விநியோகத் துறையில் காலி பணியிடங்களை நிரப்பக் கோரி சென்னையில் சிஐடியுவினர் உண்ணாவிரதம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக பொது தொழிலாளர் சங்கம் சிஐடியு பிரிவு சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத நிகழ்ச்சிக்கு சிஐடியு டிஎன்சிஎஸ்சி மாநில தலைவர் வி. குமார் தலைமை தாங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. சௌந்தரராஜன் துவக்க உரை நிகழ்த்தினார். கோரிக்கை விளக்க உரையினை மாநில பொதுச் செயலாளர் T N C S C R Bhuvaneswaran, மாநில பொருளாளர் T N C S C M Ezhumalai, மாநில செயலாளர் கே. ராசாங்கம் உள்ளிட்ட பலர் உரையாற்றினர். வாழ்த்துரை சிஐடியு மாநில உதவி பொதுச் செயலாளர் திருச்செல்வம் உட்பட பலர் உரையாற்றினர். உண்ணாவிரத நிகழ்ச்சியில் பொது விநியோகத்தை பலப்படுத்து, பொது நீக்க குறைபாடுகளை அகற்று, காலி பணியிடங்களை உடனே நிரப்பு, பணி மூப்பு அடிப்படையில் பணி மாற்றம் வழங்கு, ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்கு உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய கோஷம் எழுப்பப்பட்டது. நிறைவாக சிஐடியு மாநில பொருளாளர் மாலதி சிட்டிபாபு நன்றி உரையாற்றினார். Win Express செய்திகளுக்காக சி. தமிழ்ச்செல்வன்.
அந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கழகம் என்பது ஒரு செயலற்ற தன்மையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை சீர் செய்வதற்கு மேலாண்மை இயக்குனர் அவர்கள் எந்தவித முன்முயற்சியும் எடுக்கவில்லை. தொழிற்சங்கங்களோடு பேசுவதற்கு அவர் தயாராக இல்லை. தொழிற்சங்கங்களோடு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை அனைத்து தொழிற்சங்கம் அழைத்து பேசினால் இன்னைக்கு நிர்வாகத்தில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகளை சரி செய்திருக்க முடியும். அதற்கு முன்வராத மேலாண்மை இயக்குனர் தொடர்ச்சியாக அவர் தொழிற்சங்க தலைவர்களை சந்திப்பதையே மறுத்து வருகிறார். ஆகவே அந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அரசாங்கம், நிர்வாகம் இந்த தொழிலாளருடைய பிரச்சனைகளுக்கு தலையிட்டு அந்த பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கோம். அரசாங்கம், நிர்வாகம் செய்ய தவறினால் இந்த போராட்டம் என்பது இத்தோடு முடிந்து வராது. அடுத்த கட்ட போராட்டமாக தொழிலாளி சொல்லக்கூடிய அந்த பாஷையில் வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக.